Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம kitchen tips ஐ பற்றி பார்ப்போம். ஒரு ஆறு டிப்ஸு. டீ வடிகட்டுற ஸ்டீல் பாலாடை. நம்ம டீ வடிகட்டி வடிகட்டி ரவுண்டு ஃபுல்லாக கருப்பு கருப்பாக கரை கரையாக ஆகிடும். எவ்வளோ தேய்ச்சி கழுவுனாலும் போகாது. அப்படி இருக்க டீ வடிகட்டுறது புதுசாக இருக்கும், ஆனால் அது பார்க்க ரொம்ப கரை கரையாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி இது நெருப்பில் காமிச்சோம்னா அந்த கரையெல்லாம் நல்லா எரிஞ்சிரும். தீ வேகமாக எரியும், நம்ம பயப்பட வேண்டாம், ஒன்றும் ஆகாது. அந்த சைடில் வர்றதை வந்து நம்ம ஏதாவது ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துடலாம். நான் தெரியாமல் இதை பிளாஸ்டிக்கை காய் சீவுறதை எடுத்துட்டேன். அதை ஓரெல்லாம் நம்ம தள்ளி விட்டுட்டோம்னாலும் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும், இல்லைன்னா அதுவே எரிஞ்சிடும். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் துணி பவுட்ரு போட்டு சுடுதண்ணி கொஞ்சம் காய வச்சு ஊற்றிக்கிட்டு நம்ம காய வச்சு இந்த பால் வடிகட்டியும் போட்டு கொஞ்சோண்டு ஈனோ போட்டோம்னா அந்த கருப்பாக இருக்கிற அந்த ஸ்டீல் பாத்திரத்தில் நம்ம தேய்ச்சி கழுவுனோம்னா ஒயிட்டாக மாறிடும், கரை எல்லாம் போயிடும். இப்படி செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் ஸ்டீல் பால் வடிகட்டுறது வந்து புதுசாகவே இருக்கும், ஆனால் அந்த கரை இருக்கும், தூக்கி போட மனசு வராது, யூஸ் பண்ணவும் மனசு வராது. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும், க்ளீனாக ஆகிடும். இந்த கேரட் சீவுறது முனையில் கருப்பாயிடுச்சு, அதையும் நான் கொஞ்சம் சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். பாருங்கள், வெள்ளையாயிடுச்சு. இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பால் வடிகட்டுறதுல இந்த அழுக்கு பாருங்கள், தண்ணி ஊற்றும் போது தெரியுது. அடுத்த டிப்ஸு, நம்ம சாமான் கழுவுறதுக்காக லிக்விட் வாங்குவோம் பாட்டிலில். அந்த பாட்டில் காலி ஆனதும் தூக்கி போடாமல் அதை சுத்தம் பண்ணி கழுவி காய வச்சு அந்த பாட்டில் நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். கோயிலுக்கு போகும்போதும் இது மாதிரி ஊற்றி எடுத்துகிட்டு போகலாம், கீழே சிந்தாமல் இருக்கும். குழந்தைங்க விளக்கு ஏற்றுறாங்கன்னா அவங்க கீழெல்லாம் ஊற்றிடுவாங்க. அவங்களுக்கு இது மாதிரி பாட்டிலில் ஊற்றி கொடுத்து விளக்கு ஏற்றுன்னு சொன்னோம்னா குழந்தைங்க கீழே சிந்தாமல் விளக்கு ஏற்றுவாங்க. அடுத்த டிப்ஸு, நம்ம சாதம் செஞ்சிட்டே இருக்கும்போது குழந்தைங்க திடீர்னு சுடுதண்ணி வேணும், அவங்களுக்கு பிஸ்கெட் ஊட்டணும் சுடுதண்ணி இல்லைன்னும் போது நம்ம அது மாதிரி ஒரு கிளாஸ்க்குள்ளே வச்சு எடுத்துக்கலாம். அடுத்த டிப்ஸு, கண்ணாடி பாட்டில் நம்ம நிறைய வாங்குவோம். பாட்டில் சிலருக்கு கண்ணாடி பாட்டில் ரொம்ப பிடிக்கும். அந்த மேலே இருக்கிற ஸ்டிக்கர்னாலே யூஸ் பண்ணாமல் போட்டுருவாங்க. அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கண்ணாடி பாட்டில் சுத்தம் பண்ணால் நமக்கு சுடுதண்ணி வேணும். நான் அதை சாதம் பாதி வெந்துட்டு இருக்குது, அது மேலேயே ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த சுடுதண்ணியில் ஒரு ஸ்பூன் துணி பவுட்ரு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி திருப்பி விட்டாலே போதும், அது மேலே இருக்கிற பேப்பர் தனியாகவே பிரிஞ்சு வந்துடும். அடுத்து நம்ம சாமான் தேய்க்கிற ஸ்பாஞ்சு வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம்னா நம்ம கண்ணாடி மேலே இருக்கிற பேப்பர் க்ளீன் ஆகிடும். நமக்கு கண்ணாடி பாட்டில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும்.
நம்மளில் நிறைய பேருக்கு கண்ணாடி பாட்டில் யூஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கும். இந்த ஸ்டிக்கர்னாலேயே தூக்கியும் போட முடியாமல் வச்சுக்கிட்டும் இருக்க முடியாமல் இருப்போம். கடைக்கு போனோம்னா கண்ணாடி பாட்டிலுக்காகவே சில பொருள் நம்ம வாங்குவோம். அது நமக்கு தேவையே இருக்காது. ஆனாலும் அது மாதிரி பாட்டில் வாங்கிட்டு வந்துடுவோம். அது வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டிக்கர் போகாமல் இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சுடு தண்ணி ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூடு இருந்தாலே போதும். இதை மாதிரி சுத்தம் பண்ணி நம்ம வெயிலில் காய வச்சு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கலாம். அடுத்த டிப்ஸு, பாலிருந்து நம்ம வெண்ணெய் நெய் எடுக்கிறதுக்காக பால் நல்லா காஞ்சதும் இது மாதிரி மூடி போட்டு ஆற வச்சிடணும். ஜல்லடை மாதிரி இருக்கிற மூடியை நல்லா ஆறினதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடணும். நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையிலங்காட்டி எடுத்தோம்னா பாருங்கள் எவ்வளோ பால் ஏடு இருக்குது. இந்த ஏடு நம்ம சேர்த்து வச்சு வெண்ணெய் நெய் எடுக்கலாம். இது அமுல் பேக்கெட் பால் தான், இதுலேயும் நெய் நல்லா வருது. இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.